ஹரி ஓம். அங்கு வந்திருக்கின்ற இந்த ஆத்ம வித்யாவை கற்றுக்கொள்றதுக்கு நம்மெல்லாம் ஆர்வமாக வந்திருக்கிறோம். இந்த ஆர்வம் நமக்கு எவ்வளவு தூரம் பயனுள்ளதாக இருக்குதுங்கிறத நம்ம சுவாமிஜியினுடைய இந்த இன்றைய இந்த பொழுது முடியறதுக்குள்ள நம்ம அந்த ஆர்வத்துக்கு உண்டான பலனை நம்ம கட்டாயம் அடைஞ்சே தேடுவோம். அப்படிப்பட்ட ஒரு ஆத்ம லாபம் சொல்லுவாங்க, பெரிய ஆத்ம லாபம்பா அப்படிம்பாங்க. அந்த ஆத்ம லாபத்துக்கு நிகரான லாபமே இல்லை. அப்படிப்பட்ட லாபத்தை நமக்கு நம்மளுடைய சுவாமிஜி கொடுத்துருக்காங்க. நம்மளோட சுவாமிஜி மட்டும் இல்லை, நம்மளுடைய குரு பரம்பரைன்னு தான் சொல்லணும். நம்ம சுவாமிஜி எங்கேயோ நமக்கு தனியா இருந்து வரல. அதே போல நாமளும் தனிப்பட்டவங்க கிடையாது. இந்த ஆத்ம ஞானத்தை யாரெல்லாம் குரு மூலமா கேட்டுக்கிட்டு அதை தன் கருத்தாக்கி அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றாங்களோ அவர்கள் எல்லோரும் இந்த குரு பரம்பரையில பயணிக்கிற ஆத்ம ஞானிகள். அவர்களை தான் மகா புருஷர்கள், பரமஹம்சர்கள் அப்படின்னு இந்த சாஸ்திரம் நம்மளை எல்லாம் பார்த்து அப்படிப்பட்ட ஒரு ஞானத்துக்கு என்ன ஸ்பெஷலான, நம்மளை சாதாரண மனுஷனா இருந்துட்டு அது எவ்வளோ ஸ்பெஷலாக நமக்கு பேர் கொடுத்து நம்மளை உயர்த்துதுங்கிறது அது இந்த ஞான பரம்பரையில தான் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய பேரு, பெரிய ஒரு சாம்ராட்டுக்கே நீதான் ராஜா அப்படின்னு எல்லாம் சொல்லு. காலையில ஹேமாமா சொன்னாங்க, நீ கடவுள்னு சொல்லிட்டா நான் எப்படி அதை கடவுள்னு ஏத்துக்கிறது, எப்படிதான் நான் என்ன கடவுள்னு ஏத்துக்கிறதுன்னா, அதுக்கெல்லாம் தான் நம்ம குரு பரம்பரை அதற்குண்டான சரியான வழிமுறைகளை காட்டுறாங்க. நீ எந்த விதத்துல கடவுள், நீ எந்த விதத்துல நீ உன்னை தப்பா ஐடென்டிஃபை பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம ஜெயஸ்ரீ அவங்க காலையில சுவாமியை பத்தின அறிமுகமெல்லாம் நல்லா சொல்லியிருந்தாங்க. அதில் வந்துட்டு அந்த புத்தகத்தை பற்றின சுவாமியினுடைய இன்னும் கொஞ்சம் சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். நம்மளுடைய சுவாமி வந்துட்டு பகவத்கீதையிலிருந்து, அதாவது தச உபனிஷத்திலிருந்து பகவத்கீதை வரைக்கும், அதாவது 10 உபனிஷத்து, பிரம்மசூத்திரம், பகவத்கீதை, இது எல்லாமே சங்கரர் நமக்கு அத்வைத வழிப்படி நமக்கு பாஷ்யத்தை கொடுத்திருக்காரு. சங்கரருக்கு முன்னையே நிறைய குருமார்கள் அவருடைய குரு அவருடைய குருன்னு சதாசிவம் அப்படிங்கிற அந்த பகவான் கிட்ட இருந்து இன்ன வரைக்கும் இந்த மரபுல, அந்த அத்வைத சாஸ்திர மரபுல நமக்கு இந்த தத்துவமசி அப்படிங்கிற மகா வாக்கியத்துக்கு ஒற்றார்படியான விளக்கத்தை கொடுத்து கொண்டு வர்ற இந்த குரு பரம்பரையில நம்ம குரு நமக்காக எவ்வளவு ஒரு காரியங்களை செய்திருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அது நம்ம குருவனுடைய மகத்துவம் நமக்கு என்னன்னு புரிய வரும். இப்போ நம்ம எல்லாம் தமிழ் பேசுறவங்களா இருக்கிறோம். எனக்கு வந்து தமிழ்னா எனக்கு நல்லா தெரிஞ்ச மொழி. இங்கேயும் எல்லாம் அப்படிதான். சிலருக்கு இன்னும் அடிப்படையா ஆங்கில மொழியும் தெரிஞ்சிருக்கும், அடிப்படையா இன்னும் ஹிந்தி மொழியும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனா நம்மளுடைய இந்த தமிழ் கலாச்சாரம் இன்னும் எத்தனை ஆயிரம் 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 ஆண்டுகள் அதையும் தாண்டி கடைசியா ஒரு ஜீவன் தமிழ் பேசுற அந்த ஒரு ஜீவன் இருக்கும் வரைக்கும் நம்மளுடைய சுவாமியினுடைய இந்த ஞானத்தை கொடுத்து அவனை கரை சேர்த்து ஜீவன் முக்தனா விடுதலை பண்ணக்கூடிய அனைத்து புத்தகங்களையும் நம்மளுடைய சுவாமி நமக்காக தமிழ்ல கொடுத்துருக்குறாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப பெரிய லாபகரமான விஷயம். இந்த தமிழ் இல்லை அப்படின்னா நிச்சயமா எனக்கெல்லாம் இதுல ஒண்ணு கூட என்னால படிச்சு விளங்கி இருக்க முடியாது. நான் மட்டும் இல்லை, என்னை போல வெறும் தமிழ் மொழியே தெரிஞ்சவங்களுக்கு வேற மொழியில கிரந்தங்களையோ புத்தகங்களையோ இருந்தா அது ஒரு எட்டாக்கனியா தான் இருந்திருக்கும். என்னுடைய தோழி இருப்பாங்க, செல்வி அவங்க பேரு. அவங்க வந்து அவங்களுக்கு ஆங்கிலம், ஹிந்தி இந்த மாதிரி மொழியெல்லாம் தெரியும். இப்போ இவங்கெல்லாம் இந்த ஹிந்தி மொழியிலையும் ஆங்கிலத்திலையும் மற்ற சுவாமிஜியினுடைய வீடியோக்கள் புத்தகங்கள் எல்லாம் படிக்கும்போது எனக்கு மட்டும் எனக்கு தமிழ்ல ஒன்றும் கிடைக்கலையே, எனக்கு தமிழ்ல ஒன்றும் கேட்கறதுக்கு வழி இல்லையே, படிக்கிறதுக்கு வழி இல்லையே நான் தான் புலம்பிட்டே இருப்பேன். ஒரு முறை நம்ம சுவாமிஜியோட வீடியோ தமிழ்ல இருக்கிறத பார்த்துட்டு, இந்த உன்னோட புலம்பலுக்கு சரியான தீர்வு வந்துருச்சு, உனக்கு தமிழ்ல பேசிட்டு நீ கேட்ட மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு முறை என்னுடைய தோழி இந்த சுவாமியினுடைய வீடியோ அனுப்பும் போதுதான் எனக்கு ஒரு பெரிய லாபம், இனி நான் எங்கேயும் நான் தேட வேண்டியது இல்லை அப்படின்னு சுவாமியினுடைய 2-3 வீடியோ கேட்ட உடனேயே எனக்கு திருப்தி வந்துடுச்சு. நாம எதை தேடிக்கிட்டு இருந்தோம், நாம எதை அடையணும்னு ஆசைப்பட்டோமோ அது நம்ம சுவாமி கொடுத்துட்டாரு. இனி நமக்கு இந்த ஆன்மீகம் குறித்து வெளியே தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லாத பூர்ணம் இங்க கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் வந்தது. அதுக்கு காரணம் நம்ம சுவாமியினுடைய தமிழ் மொழியில நமக்கு கொடுக்கிற இந்த வாய்ப்பு தான். நம்மளுடைய ஆச்சாரியருக்கு முன்னாடி தமிழ் மொழியில நிறைய சுவாமிஜிக்கள் நமக்கு நிறைய தத்துவங்களையும் பகவத்கீதை உபநிஷத்தை எல்லாம் விளக்கி இருந்தாலும் நமக்கு நம்மளோட குரு எல்லா கிரந்தங்களையும் கொடுத்து புத்தகத்தை கொடுத்து தமிழ் உரைகளை ஆயிரக்கணக்கான வீடியோக்களை இன்னைக்கு நமக்கு கொடுத்துருக்கிறது நமக்கு பெரிய பாக்கியம்தான். நம்ம வாழ்நாள் முழுக்க இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே ஆனந்தமா ஜீவன் முக்தனா வாழ்றதுக்கு ஒரு பெரிய ஒரு படகு தான். நமக்கு வெயில் போனா எப்படி குடை மழையையும் காக்கும் வெயிலையும் காக்கும், அதே போல சுவாமிஜியினுடைய இந்த புத்தகமும் ஆன்மீக உரையும் நம்மளுடைய தர்மமான தார்மீகமான இந்த இல்லற வாழ்க்கையும் நம்ம சுகமா கடத்திக்கிட்டு போறதுக்கும், அதே சமயம் யார் யாரெல்லாம் விடுபட்டு ஜீவன் முக்தனா வாழணும், நான் வாழும் போதே நான் சுதந்திரமா இன்பமா, அதுக்கு வேதாந்தத்துல ஜீவன் முக்தன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஆனா அந்த பேரை விட்டுட்டு வேற ஏதாவது நம்ம சொல்லணும், வாழும் போதே சுதந்திரமா துன்பம் இல்லாம வாழக்கூடிய ஒரு வழி எங்க யாரு எது கொடுக்குதுன்னா அது இந்த புத்தகங்களும் சுவாமிஜியுடைய ஆடியோவும் வீடியோவும் தான் நமக்கு கொடுக்குது. அதனால இந்த மொழி இருக்க வரைக்கும் நம்ம சுவாமியினுடைய தமிழில் வழங்கப்பட்ட இந்த அற்புதமான பொக்கிஷங்கள் காலம் காலமா அழியாம நமக்கு பெரிய ஒரு ஒரு படகு போல நம்மளை எல்லாத்துலேயும் பவசாகரத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய பெரிய சொத்து. இந்த சொத்து சுவாமிஜி மட்டும் நமக்கு தந்தாங்களான்னா இல்லை, சுத்தி இருக்கிற சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்த மக்கள். இப்போ தேவகி அம்மான சுவாமிஜியினுடைய எல்லா புத்தகத்தையும் தமிழ் டைப் செய்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு பிரம்மசூத்திரம் வரைக்கும் கிரந்தங்கள் வரைக்கும் தேவகி அம்மா தான் அந்த டைப் செஞ்சிருக்காங்க. அப்புறம் மூத்த மாதாவான மாலதி அம்மா, மாதாஜி, குரு மாதாஜி, அவங்க சுவாமியினுடைய எல்லா புத்தகங்களையும் எழுத்துப்பிழை அந்த மூல கிரந்தத்தை வச்சுட்டு சுவாமிஜியினுடைய அந்த எழுதின புத்தகங்களை வச்சு எல்லாத்தையும் சரி பார்த்து அது மாதா செஞ்சிருக்காங்க. அப்புறம் அந்த புத்தகத்தை பதிப்பு புக்காக்கணும் இல்லையா, அதை வேலையை ஸ்ரீராம் பட்டேல் அவங்க அந்த புக்கை புத்தகமாக்கி இருக்காங்க. அப்புறம் அது மின் வெளி, அது என்ன பாப்பா சொல்லுவாங்க, அந்த மின் வெளியில போன்ல இதுல படிப்போம்ல, மின் அஞ்சலா, அந்த புரியலடா, அது டிஜிட்டல், டிஜிட்டலா அது நம்ம புக்கை நம்ம கையில இ புக், புக்கு கையில வச்சுட்டு பேக்ல வச்சுட்டு சுமந்துட்டு கஷ்டப்பட வேண்டியது இல்லாம இ புக்காவும் மாத்திருக்காங்க செல்வி ஸ்ருதி அவங்க. இப்போ நம்ம தங்க மைக் கட் ஆயிடுச்சுடா. செல்வி ஸ்ருதி அவங்க இதை இ புக்காவும் நமக்கு மாத்தி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சுவாமியினுடைய குடும்பத்தார்கள் எல்லோரும் இருந்து இதுக்கு நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி இந்த வாய்ப்பை நமக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய புண்ணியம்னா அது அளவிட முடியாத புண்ணியம். இந்த புண்ணியத்தினால அவர்களுக்கெல்லாம் நிரந்தரமான ஒரு லாபம், அது என்ன சொல்றது, இருக்கிறதுலே பெரிய லாபம் என்னன்னா பிரம்ம நிஷ்டைன்னு சொல்றாங்க சுவாமிஜி. ஆத்ம லாபம், பிரம்ம நிஷ்டை. நான் கேட்டுக்கொண்டேன், அப்புறம் ஆத்ம லாபத்தை அடைஞ்சேன், அப்புறம் பிரம்ம நிஷ்டையில நம்ம விடுபட்டு வாழ்றது தான் பெரிய லாபம். அப்படிப்பட்ட அந்த பெரிய லாபத்தை நம்ம சுவாமிஜியினுடைய இன்னைக்கு நம்ம இந்த நேரம் வரைக்கும் நமக்கு கிடைச்சது எல்லாம் அப்படி இருக்கிற சுத்தி இருக்கிறவங்களாலையும், அது மட்டும் அல்லாம நம்ம காந்தி சார் போன்றவங்க, விஜயகுமார் சார் போன்றவங்க, அப்புறம் இன்னும் எத்தனையோ இந்த ஆத்ம வித்யாலயத்துக்காக ஒவ்வொரும் பாடுபட்டு எல்லாம் நம்மளை இந்த வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. இவர்கள் எல்லாத்தையும் பேர் சொன்னோம்னா நமக்கு நிறைய நேரம் தேவைப்படுறதுனால எல்லாருக்கும் நம்ம சுவாமிஜியினுடைய இந்த அருளரை எல்லா மக்களுக்கும் போய் சேர்றதுக்கு கூட உதவியாகவும் இருந்து, அப்புறம் இதை நல்லபடியா கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் அந்தந்த ஊர்ல மக்கள் இருக்காங்களே, ஹேமாமா, கிரிஜாமா, செல்வி, ஜெயஸ்ரீ போன்றவங்கெல்லாம் எங்கெங்க இருக்காங்களோ இருக்கிற ஊர்ல அந்தந்த ஊர் மக்கள் அவங்கெல்லாம் நல்லா உறுதுணையா இருந்து இந்த சுவாமியினுடைய ஆன்மீக உரைய கேட்கறதுக்கான ஒரு பாக்கியத்தையும் அவங்க எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிட்டு, இதுல வந்துட்டு நமக்கு இந்த சாஸ்திரம் என்னதான் நமக்கு போதிக்க வருது, இதுல நம்ம என்னதான் கத்துக்கணும், முதல்ல நான் எதுக்காக இதை நான் படிக்கணும், எனக்கு இது எந்த விதத்துல லாபம் அப்படின்னா, நம்ம காலையில இருந்து எல்லாரும் பார்த்துருப்போம். நம்ம புதுசா நான் இப்போ இன்ட்ரடக்ஷன் பண்ண வேண்டிய தேவையில்லாம காலையில இருந்து நம்ம நிறைய தெரிஞ்சிருக்கிறோம். இருந்தாலும் அதுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு கதைகள் எல்லாம் எனக்கு அது ரொம்ப ஆர்வமா இருந்தது. எனக்கு நான் என்னென்ன உற்சாகப்படுத்திக்கும் போது, இப்போ நம்ம குலதெய்வ கோவில் எல்லாம் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா மங்களம் பாடுறவங்கன்னு சொல்லுவாங்க. அது எல்லா ஊர்லயும் அந்த பழக்கம் இருக்குதான்னு தெரியல. பெரும்பாலார் குலதெய்வ கோவில் இருந்து மங்களம் பாடுறவங்கன்னு சொல்லி அந்த கோவிலுக்கு ஒருத்தர் வச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குலத்தார்களுடைய வீடுகளுக்கெல்லாம் போய், கிராமப்புறத்துல இருக்கிற அந்த குலத்தார்கள் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அவங்க மங்களம் பாடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் மங்களம் பாடுவாங்க. அப்ப என்னதான் அவங்க மங்களம் பாடுறாங்கன்னா, இந்த அகிலாண்ட நாயகி அம்மை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தனம், தானியம், புத்திர லாபம், செல்வம், புகழ், ஆயுள், ஆரோக்கியம் எல்லாத்தையும் கொடுப்பா. உங்களை நல்லா கரை சேர்ப்பா. அவ எப்பவும் உங்க கூடவே இருப்பா, உங்களுக்கு துன்பமே இல்லாம பாதுகாத்துக்குவா அப்படின்னு நான் 2 வரி தான் சொல்றேன். ஆனா அந்த மங்களம் பாடுறவங்க அவ்வளோ நேரம் மங்களம் பாடுவாங்க. குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாவது அவர் பாடுவார். ஆனா மங்களம் பாடுறவங்க வந்துட்டாங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் அவர் முன்னாடி போய் நிக்கணும். அவர் அதுக்காக தான் வந்திருக்காரு. நம்மளை எல்லாம் பார்த்து அந்த மங்களத்தை சொல்லிட்டு போவார். அம்மா அவங்களோட இருக்கிறா, இந்த அகிலாண்ட நாயகி உங்களை காப்பா அப்படின்னு அவர் நமக்கு எல்லாம் மங்களம் சொல்லிட்டு போவார். மங்களம் சொல்லி முடிச்சதும் அவருக்கு நாம வந்து அந்த பாட வந்திருக்காரு, அவருக்கு நம்ம ஒரு தட்சிணை கொடுக்கணும். இப்போ அவர் பாட பாட நம்ம பர்ஸ் கையில் எடுத்துட்டு வந்துடும். முதலே பணத்தை கையில் எடுக்க மாட்டோம். அது பாட பாட பர்ஸ்ல இருந்து காசு கூடுதலா எடுத்துட்டே இருப்போம். ஏன்னா அந்த சொல் நமக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். நம்மளை அம்மா காப்பாத்துவாளா, நமக்கு துன்பம் வராம இருப்பாளா, மாடு கன்றுகளுக்கெல்லாம் சுகம் கொடுப்பாளா அப்படின்னு எந்த இழப்புமே வராம அந்த தெய்வம் என் குலதெய்வம் என்னை காப்பாத்துவான்னு பெரிய சந்தோஷத்துல அவர் போகும்போது மினிமம் நம்ம வீட்டு பெரியவங்களாம் ஒரு 100 ரூபா கொடுப்பாங்க. ஆனா நான் 500 ரூபா எடுத்துருவேன். எடுத்துட்டு தெரியாம கொடுப்பேன். ஏன்னா அவங்க சொல்ற சொல் அவ்வளோ ஆனந்தத்தை கொடுக்கும். ஆனா இந்த ஆனந்தம் எல்லாமே நமக்கு ஒரு காலத்துல வந்து கொஞ்ச நாள் நம்ம கூட இருந்துட்டு திருப்பியும் இந்த ஆனந்தம் நம்மளை விட்டு போயிடும். இந்த லாபம் நமக்கு அந்த குலதெய்வம் நம்ம இந்த சரீரத்தோட வாழ வரைக்கும் தான் இந்த லாபத்தை தருவா. அந்த சரீரம் போயிடுச்சுன்னா அப்புறம் இந்த லாபத்தை பெற்றுக்கிறதுக்கு வேற ஒரு சரீரம், வேற ஒரு ஜீவன் வந்துடுவாங்க. ஆனா நான் குறைவில்லாத அந்த லாபத்தை நான் எப்படி பெற்றுக்கிறது, நான் அது எந்த விதத்துல அடையிறது அப்படின்னா, அதுக்கு வேதம் சொல்லுது, அதை படிச்ச குருமார்கள் சொல்றாங்க, தத்துவமசி, நீதான் அந்த கடவுள், நீதான் அந்த பிரம்மம் அப்படின்னு சொல்லுது. இந்த வார்த்தையை கேட்ட உடனே இந்த கோவில் இருந்த மங்களம் பாட வந்தவங்களுக்கு நாம் ஒரு குருதட்சணையா கொஞ்சம் கொடுத்தோம். நீதான் கடவுள் அப்படின்னு குரு நம்மளை பார்த்து, இந்த சாஸ்திரம் நம்மளை பார்த்து சொன்ன உடனே, நான் இதுக்கு நான் என்ன பண்ண போறேன், என்னத்தை செய்து என் குருவுக்கு நான் என்னுடைய கடனை தீர்க்க போறேன், எதை நான் செய்தா நான் இந்த பாக்கியத்துக்கு நான் வேற நிகர் பண்ண போறேன்னா, எது செய்தாலும் இந்த லாபத்துக்கு நிகரான ஒரு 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 பரிகாரமோ ஒரு கைங்கரியமோ ஒரு லாபமோ இது யாராலும் தர முடியாத ஒரு பெரிய லாபம் குரு பரம்பரையும் இந்த உபநிஷத்தும் இந்த சாஸ்திரமும் தான் நமக்கு கொண்டு வந்து நம்ம கையில இப்படி உள்ளங்கையில கனி மாதிரி நமக்கு கொடுத்துட்டு இருக்குது. இன்னைக்கு அந்த காலத்துல எல்லாம் நம்மளுடைய குருமார்கள் இவங்களுக்கு சமதமாதி சட்கங்கிற ஞானம் வந்திருக்குதா, இவங்கெல்லாம் அதுக்கு தகுதியா இருக்கிறாங்களான்னு பார்த்துதான் இந்த ஞான உபதேசம் செய்வாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம குருமார்கள் அப்படி இல்லை. தேடி போயிட்டு யார் யாருக்கெல்லாம் காது நல்லா கேக்குதோ, நான் சொன்ன உங்களுக்கெல்லாம் காது கேக்குதா அப்படிங்கிற மாதிரி, காது கேக்குதா, நான் சொல்றதை உள்ள வாங்கிக்க முடியுதா, இந்த ரெண்டே ரெண்டு குவாலிஃபிகேஷன் தான். இப்போ நான் பேசும்போது கொஞ்ச நேரம் சுவாமி கிட்ட முன்னாடி இருக்கிறீங்களா, அதுவே போதும். நீ எதை நானுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியோ, எது நானுன்னு வேதம் சொல்லுதோ அதை நான் உனக்கு காட்டி கொடுக்குறேன்னு நம்ம இருக்கிற இடம் தேடி வந்து நமக்கு அனுகிரகம் செய்யற நம்ம குரு மகான்களும் நமக்கு நம்ம அதை என்ன சொல்றது, அந்த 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 பாக்கியத்தை நம்ம எப்படி அதை எப்படி வார்த்தைகளால சொல்றதுன்னே தெரியாத அளவுக்கு கருணை உள்ளவளா, கருணை கொண்டவர்களா இருக்கிறாங்க. தெய்வங்களும் கூட நம்மளுடைய பாவ புண்ணியத்தின் அடிப்படையிலையும், அல்லது ஏதாவது நான் போய் பிரார்த்தனை பண்ணுனா என் குழந்தைக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு நோய் நொடி போகணும்னு ஏதாவது பிரார்த்திச்சா மட்டும்தான் தெய்வம் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. ஆனா குருங்கிற அப்படி இல்லை. சுவாமின்னு போய் அவர் கால் கிட்ட நின்னோம்னாலே நம்மளுடைய சம்சாரத்தை அத்தனையும், நம் துக்கத்தை அனைத்தையும் நீக்கி நம்மளை ஜீவன் முக்தனா கரை சேர்க்கக்கூடிய அந்த பெரிய அனுகிரகம் இது குருமார்கள் தான் செய்யறாங்க. அப்படிப்பட்ட குருமார்களுக்கும் குரு பரம்பரைக்கும் தான் நம்ம பூரணமான நன்றி கடனை நம்ம தெரிவிக்க வேணும். இதுக்காக நம்ம என்ன செய்யலாம்? குரு இந்த மாதிரி லாபத்தை கொடுத்துட்டாரு, நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, யாரெல்லாம் இந்த லாபத்தை கேட்டீர்களோ அதை உள்ள கிரகிச்சிட்டு அதைப்படியே வாழ்ந்து காட்டினா அதுதான் குருவுக்கு காணிக்கைன்னு சொன்னாங்க. சுவாமி, நாங்க உங்களுக்கு என்ன தட்சணை பண்றது, என்ன நாங்க ஏதாவது பணம் காசு கொடுக்கலாமா, எல்லாவது குரு சேவை பண்ணலாமா, எத்தனை பேர் குரு சேவை பண்ண முடியும், கிட்ட இருக்கிறவங்களுக்கு வேணா அந்த வாய்ப்பு, தூரம் தொலைவில் இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும்? அதனால நம்ம சுவாமி சொல்லுவாங்க, ஒன்றும் வேண்டாம், நான் என்ன சொல்றேனோ அது உள் வாங்கி உணர்ந்துக்கிட்டு அதுபடி வாழுங்க, ஜீவன் முக்தனா விடுபட்டு வாழுங்க, அதுதான் நீங்க எல்லாரும் எனக்கு கொடுக்குற சன்மானம்னு சொல்லும்போது எனக்கு அது அவ்வளோ ஆனந்தம். இதை விட வேற எந்த நமக்கு குருமார்கள் தேடி வந்து ஞானத்தை கொடுத்து ஒண்ணும் வேண்டாம், அந்தபடி நீங்க வாழ்ந்தா போதுன்னு சொல்ற இந்த குரு பரம்பனுடைய கருணையும் இந்த அனுகிரகத்தையும் நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட மகான் நமக்கு கிடைச்சிருக்காரு. இந்த மகான், இந்த குரு, இந்த இந்த நம்மளுடைய சத்குரு வந்த குரு பரம்பரை, அவர்களுடைய குருமார்கள் எல்லாம் யாருன்னா சுவாமி தயானந்தர். அவர் ஆனக்கட்டியில அந்த குரு கிட்ட தான் ஆனக்கட்டி ஆசிரமம், ஆஷர் வித்யா, அந்த குரு கிட்ட நம்மளுடைய சுவாமியை நேரடி சீடராக இருந்து ஆத்ம ஞானத்தை கத்துக்கிட்டாங்க. ஆத்ம ஞானத்தை கத்துக்கிறதுக்கு முன்னாலேயே நம்ம சுவாமி எல்லா அறிவியல் ஆன்மீக சம்பந்தமான ஜெயஸ்ரீ கால்ல சொன்னாங்க. ஞானவாணி தானடா, அந்த ஞானவாணி ரேடியோ பண்பலையில நம்ம சுவாமி ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் விஞ்ஞானம், விஞ்ஞானம், அணுவியல், உலகம் எப்படி தோன்றுச்சு, உயிர்கள் எப்படி தோன்றுச்சுன்னு எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் சொல்லிக்கிட்டு அப்படியே தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கை அங்கிருந்து அவருக்கு ஸ்டார்ட் ஆகி குரு கிட்ட நேரடியான இந்த ஆத்ம வித்யாவை கற்றுக்கொண்டு அது கற்றுக்கிட்டதோட மட்டும் அல்லாம மெல்ல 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 நமக்கு அதை சொல்லி கொடுக்கவும் ஆரம்பிச்சாங்க. அதை சொல்லி கொடுக்கறது மட்டும் போதாதுன்னு அது எல்லாத்தையும் தமிழ்ல புத்தகமாகவும் ஆக்கிட்டாங்க. புத்தகம் ஆக்குனதுன்னு பத்தாது, இன்னும் நான் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொடுக்கணும். இப்போ வரைக்கும் நம்மளுடைய நம்ம சுவாமியுடைய புத்தக வேலை நிற்காம போய்கிட்டே இருக்குது. இதெல்லாம் குறைஞ்சது இந்த ஒரு 15 வருஷத்துக்குள்ள நமக்கு சுவாமி எவ்வளவு பெரிய வேலையை செய்து நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது பெரிய ஒரு சமாச்சாரம் தான். அதனால இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தையும் நம்ம பெற்றிருக்கிறோம். அதே போல ஒரு நிமிஷம், இந்த பாக்கியம் நமக்கு எல்லாத்துக்குமே மோட்சத்தை கொடுக்க வேணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அதை எல்லாரும் சரியா பயன்படுத்திக்கிட்டு எல்லாரும் ஜீவன் முக்தனா விடுபட்டு வாழ்வோம். மேக்சிமம் நான் விடுபட்டு வாழ்ந்தா போதும், துன்பம் இல்லாம வாழ்ந்தா போதுங்கிறது தான் நம்மளுடைய அடிப்படை தேவை. இதையும் தாண்டி நான் எதையாவது நான் செய்யணும் அப்படின்னா இந்த கிரந்தங்களையும் இந்த உபனிஷத்துக்களையும் ஸ்ரவண மனன நிதித்தியாசனம்னு அதுக்கு ஒரு முழுமை இருக்குது. கற்றுக்கிட்டா மட்டும் பத்தாது, நான் வெறுமனே கேட்டுக்கிட்டா மட்டும் பத்தாது, அதை எனக்குள்ள நான் நிறுத்தி அதை படித்து திருப்பியும் அதை வந்து அதன்படி நான் வாழ்றதுக்கான ஒரு ஸ்டெப் சொல்கிறாங்க. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே ஒரு கோர்ஸ் மாதிரி நான் முடிக்கணுமா அப்படின்னா அது கிடையாது. அது அவரவர்களுடைய பக்குவத்துக்கு ஏற்றா போல இந்த நிலைகளெல்லாம் நமக்கு முழுமையடையும். அதனால இந்த முழுமை அடையிறது நிலையை நம்ம எல்லாருமே நிச்சயம் செய்யணும். ஹேமாமா காலையில சொன்னாங்க, தன்னையே தான் கவனிச்சுக்கணும், இந்த ஞானத்துல நான் என்ன கவனிக்கும் போது எப்படிப்பட்ட முழுமை கிடைக்குதுன்னு, அதையெல்லாம் அதை முழுமையா செய்து இந்த ஆத்ம பலத்தை எல்லாரும் இந்த ஆத்ம ஞானத்தை அதை முழுசா கிரகிங்க. இப்ப எத்தனையோ வகுப்பெல்லாம் போயிருப்பீங்க, எவ்வளவோ நம்ம நிறையா யோகா கிளாஸ் எல்லாம் போயிருப்போம். அங்க எல்லாருமே இது மாதிரி மைக்கு பிடிச்சி அவங்களோட அனுபவம் ஏதேதோ சொல்லுவாங்க. நான் இந்த யோகா பண்ணேன், இதனால வந்து எனக்கு கால் வலி போச்சு, இந்த பிராணாயாமம் பண்ணேன், இதனால என்னுடைய மன அழுத்தம் போச்சு, நான் நல்லா மூச்சு பயிற்சி தியானங்கள்லாம் பண்ணேன், எனக்கு நல்ல இந்த சித்திகளும் இந்த சமாதியோ அந்த அதுக்கு பேர் என்ன நிர்விகல்ப சமாதி அந்த நிலை வரைக்கும் நான் என்னுடைய அந்த யோகத்து நிலைகளை நான் என்னை உயர்த்திக்கிட்டேன்னு எத்தனையோ இந்த யோகா சென்டர்ல இந்த மாதிரி சென்டர்ல பேசுறது கேட்டிருப்போம். இது எல்லாமே தற்காலிகமான நிவாரணம் தான். ஆனா இந்த சாஸ்திரம், இந்த அத்வைத சாஸ்திரம் நமக்கு கொடுக்கக்கூடிய நிவாரணமும் நித்தியமானது, நிரந்தரமானது. இது உங்களுக்கு இனி இந்த பவசாகரம்ங்கிற பிறவி சூழலிருந்து நம்மளை முற்று முதலுமா விடுதலையாக்கி நம்மளை ஜீவன் முக்தனா அந்த பிரம்மத்தோட பிரம்மமா ஐக்கியப்படுத்தக்கூடிய ஐக்கிய ஞானத்தை உபதேசிக்கிறது தான் இந்த ஆத்ம வித்யாலயத்தினுடைய ஒரு பெரிய அல்லது ஒரு சின்ன வேலை. நம்ம சுவாமிஜி இதைத்தான் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அனுகூலமா இருந்த இங்க இருக்கிற மக்கள், அங்க ஆத்ம வித்யாலயத்தில் இருக்கிற மக்கள், இன்னும் பேர் சொல்ல முடியாத எல்லா இந்த ஆத்ம ஞானத்தை பெறுவதற்கு வந்த ஜிக்ஞாசுகள் எல்லோத்துக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிட்டு, அடுத்தபடியா நம்ம சுவாமி தன்னறிவினால நமக்கு எப்படி துன்பம் போகுது, இந்த துன்ப நீக்கத்தினால நான் எப்படி ஆனந்தமா விடுபட்டு வாழ்றேன் அப்படிங்கிறத நமக்கு இன்னும் நமக்கு நிறையா திருஷ்டாந்தங்களோட நமக்கு சொல்ல இருக்கிறாங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு நம்ம இன்னைக்கு ஈவினிங் போகும்போதே என் துன்பத்திற்கு என்ன காரணம்னு நீங்களே கண்டுபிடிச்சிடுவீங்க. இப்போ இந்த துன்பத்தை நான் எப்படி விடணும்னா அதுக்கும் நம்ம சுவாமி இன்னைக்கு பொழுதுக்குள்ள வழி சொல்லி கொடுத்துடுவாங்க. அப்போ சாயங்காலம் போகும்போதே எல்லோரும் விடுபட்டு இந்த அகங்காரம் மமகாரத்தை தூக்கிக்கிட்டு அதனால வரக்கூடிய ஹிம்சைகளை எல்லாம் தொலைச்சிட்டு எல்லாரும் ஆனந்தமா வாழ்றதுக்கான ஒரு வழியை இன்னைக்கு ஒரே நாள்ல சுவாமி நமக்கு கொடுக்குறாருன்னா எல்லாம் நீங்க ஸ்ரத்தையோட இருந்து பெற்றுக்கிட்டு இன்னைக்கு பொழுதோட போகும்போதே நம்ம எல்லாரும் எப்படி வீட்டுக்கு போகணும்?
ஆனந்தமா போகணும், விடுபட்டு போகணும். உண்மையில இந்த வாழ்க்கையில இருந்து பாருங்க. ஒரு நாள் நீங்க லைஃப் எல்லாம் விட வேண்டாம், ஒரே ஒரு நாள் நீங்க சும்மா வீட்டில் ஏதாவது லீவில் இது உட்கார்ந்துருக்கும் போது இந்த கிரகத்தையெல்லாம் விட்டா நான் எப்படி இருப்பேன்னு சும்மா வீட்டில் உட்காந்து சோஃபாவில் உட்காந்துக்கிட்டோ அல்லது ஏதாவது ஃப்ரீயாக இருக்கும்போது நினச்சி பாருங்க. நான் அடைந்தால் இதுதான், இல்லாட்டி எனக்கு வேற ஒன்றும் வேண்டாங்கிற அளவுக்கு உங்களுக்கு மற்றதின் மேலே எல்லாம் வைராக்கியம் வந்து இந்த ஞானத்தின் மேலே ஒரு பற்று வந்து இதை நீங்கள் பிடிச்சிக்கிறது உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஊக்கமாக இருக்கும். அதனால சுவாமி சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி சிறு சிறு அபியாசம் வேணும். அந்த அபியாசத்தை எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா, இதெல்லாம் ஹேமாமா காலையிலேயே முழுசா சொல்லிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது நமக்கு அந்த முழுசா அந்த ஞானத்தை அடைவோம். அதனால யாரும் கேட்டுக்கிட்டு இப்படியே விடாம அதை முழுமையா உள்வாங்கிக்கிட்டு அதன்படி அதை கிரகிச்சுக்கிட்டு அதன்படியே வாழ்றதுதான் பெரிய ஆனந்தமான ஒரு ஜீவன் முக்தனா பரமஹம்சனா நீங்க எல்லாரும் விடுபட்டு வாழணும்னு சுவாமியையும் இங்க இருக்கிற அந்த பிரகதீஸ்வரரையும் பிரார்த்திச்சுக்கிட்டு அடுத்ததான் நம்ம சுவாமி கிட்ட அடுத்த செஷனுக்கான ஒப்புதலை கொடுக்கலாம். நன்றி.